கழுவேற்றம் என்பது ஒரு விதமான மரண தண்டனை முறையாகும். இதற்கு பயன்படுத்தப்படும் மரம் கழுமரம் என்பர். மிக கொடிய பாதக செயலை செய்பவர்களுக்கு இந்த தண்டனை வழங்கப்படும். கழுவில் ஏற்றுதல் எனும் கொடிய வழக்கம் பண்டைய காலத்தில் பல இனங்களிலிருந்து வந்துள்ளது. பொதுவாக கழு சாதாரணமான மரத்தில் மேல்முனை ஊசி போல கூர்மையாக இருக்கும். அதை செங்குத்தாக நடவிட்டு தண்டனைக்குரியவரை இதன் மேல் அமர வைத்து விடுவார்கள். கழுமரத்தின் ஊசிமுனை சிறிது சிறிதாக உடலை துளைத்து தலைவழியே வெளியேறும். இதன் காரணமாக மெல்ல துடித்து துடித்து இறப்பார்கள். பின்னர் இறந்த உடலானது கழுகு மரத்திற்கு இரையாகும். கழுவேற்றப்பட்ட இறந்தவர்களின் உயிர் அம்மரத்திலேயே உறைவதாக நம்பி அதனை அவர்களது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் வணங்கினர். கழுமரத்தில் முனி, கருப்பன் உள்ளிட்ட தெய்வங்கள் உறைவதாகவும் நம்பப்பட்டது. அதற்கு ஆடு, கோழி உள்ளிட்ட பறவைகள் பலியிடப்பட்டன. வரலாற்றில் கழுமரம் குறித்து நெடிய செய்திகளும் கோவில் சிற்பங்களிலும் ஓவியங்களிலும் காணப்படுகின்றது. பாண்டிய மன்னன் கூன் பாண்டியன் 8000 சமணர்களை கழுவேற்றினான் என்பதும் வரலாறு சம்பவமாகும். இதுபோல கொங்கு நாட்டின் ஈரோடு நகர் காளியங்கார நாயனார் கால்வாய்க்கு அருகிலுள்ள ஐயப்பனாரர் கோவிலிலும் பனைமரத்திலால் ஆன கழுமரம் உள்ளது. இக்கழுமரத்தை இங்குள்ள மக்கள் காத்தவராயன் என்ற பெயரில் வழிபட்டு வருகின்றனர். இத்தகவலோடு வணக்கம் லண்டனுக்காக பெருமாள் பிரமேதா. மேலும் சுவாரஸ்யமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாயின் வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.